ஃப்ரெண்ட்ஸ், நாம் coffee ஃபில்டர் இல்லாமல் செய்யும் இந்த ஃபில்டர் காபி மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக டேஸ்டியாக ஃபில்டர் காஃபி ஃபில்டர் இல்லாமலே செய்வதற்கு ஒரு பாத்திரத்தில் ஆறு ஸ்பூன் ஃபில்டர் காஃபி தூள் போட்டுவிடலாம். நாம் ஆறு ஸ்பூன் காஃபி தூளுடன் கால் ஸ்பூன் தூள் உப்பு, அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் காஃபி தூளுடன் சிறிது உப்பும் ஜீனியும் போடுவதால் காஃபி டேஸ்ட் அருமையாக இருக்கும். நாம் ஒன்றரை டம்ளர் தண்ணீரை கொதிக்க வைத்து ஊற்றிவிடலாம். தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் நாம் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் நன்றாக கொதிக்கவும் நாம் காஃபி பவுடரில் ஊற்றிவிடலாம். நாம் ஒரு ஸ்பூன் வைத்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் நார்மல் தண்ணீர் சிறிது தெளித்து விட வேண்டும். இப்படி நார்மல் தண்ணீர் தெளிப்பதால் கா காஃபி தூள் மேலே படியாமல் இருக்கும். நாம் மூடி போட்டு நன்றாக ஆறவும் ஃபில்டர் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்டர் காஃபி நன்றாக ஆறிவிட்டது, தெளிந்து வந்துவிட்டது. நாம் இதை ஃபில்டர் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக தெளிந்து வந்துவிட்டது. நாம் காஃபி ஃபில்டரில் செய்வது போலவே காஃபி தூள் அடியில் தங்கிவிடும். நாம் இப்பொழுது அருமையான ஃபில்டர் காஃபி போட்டுவிடலாம். நாம் எடுத்துள்ள காஃபி தூள் அளவிற்கு எட்டு காஃபி போட்டுவிடலாம். இப்பொழுது சூடான பாலை இதில் ஊற்றினோம் என்றால் அருமையான காஃபி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபில்டர் காஃபி மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் காஃபி ஃபில்டரில் செய்வது போலவே இதன் சுவை மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ஃபில்டர் காஃபியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.